அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி புளி இல்லாத மீன் குழம்பு சண்டே ஸ்பெஷல் சூப்பராக செய்ய போகிறோம். செய்முறையை பார்த்துருவோம், வீடியோக்குள்ளே வாங்க. இதுக்கு மீடியமான வெங்காயம் 3, மீடியமான தக்காளி 3, பச்சை மிளகாய் 3, கருவேப்பிலை 2 கொத்து போட்டு, தேங்காய் வந்து பாதி எடுத்திருக்கேன். பெருஞ்சீரகம் காக்கா டீஸ்பூன் ஜீரகமும் மிளகும் அது விழுதாக அரைச்சிக்கின்னு. இப்போ காணாங்கழுத்த மீன் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதை க்ளீன் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள், கருவேப்பிலை கிள்ளி போட்டு 2 சொட்டு ஆயில் விட்டு இதை நல்லா கலந்து விட்டு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் பிறகு வந்து தோசைக்கல்லில் போட்டு நம்ம இதை வந்து அரைப்பதமாக பொரித்து எடுக்கணும். அடுப்பை ஆன் பண்ணியிருக்கேன். தோசைக்கல் சூடு வந்ததும் ஒரு 5-6 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். இப்போ வந்து மீனை ஒன்று ஒன்றா போட்டு இதை அரைப்பதமாக பொரித்து எடுத்துக்கின்னு. இது மொறு மொறுன்னு கோல்டன் ப்ரௌன் கலர்லாம் வரக்கூடாது. இது வந்து துண்டு மீனில் செய்வாங்க, கொடுவா மீனில் சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு. தேங்காய் பால் ரைஸோட இது வந்து அருமையாக இருக்கும். எந்த மீன் வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். அதை இது வந்து முள் இல்லாத மீனாக இருந்தால் நல்லது நமக்கு, அவ்வளோதான். மற்றபடி வந்து எந்த மீனில் வேணாலும் நம்ம இந்த குழம்பு செய்யலாம். இன்றைக்கி வந்து காணாங்கழுத்த மீனில் தான் செய்திருக்கேன். அவ்வளோ அருமையாக இருந்துச்சு. இது வந்து அரைப்பதமாக வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அடுப்பை ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். கருவேப்பிலை 2 கொத்து போட்டிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து மீடியமான வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். தக்காளி மீடியமான தக்காளி, பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நான் ஒரு 3 பச்சை மிளகா எடுத்து கருவேப்பிலை 2 கொத்து போட்டு அரைச்சிக்கிட்டேன். விழுதாக அரைச்சி நம்ம இந்த எண்ணெயோடு சேர்க்கணும். அரை டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா வந்து இந்த பச்சை வாசனைலாம் போகும்படி நம்ம வதக்கி விடணும். இதுக்குள்ள மசாலா வந்து 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கணும். இது வந்து நல்லா பச்சை சுமெல்லாம் போன உடனே தான் நம்ம வந்து தேங்காய் விழுதை நம்ம வந்து பெருஞ்சீரகம் போட்டு தேங்காய் விழுது அரைச்சி வச்சுருக்கோம்ல, நைஸாக அரைச்சிக்கின்னு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கோம். நல்லா கிளறி விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிளகாய் தூள் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து இது நல்லா எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வதங்கி வரணும். நல்லா வதங்கட்டும். இது வந்து நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கு முன்னாடி என்னோடய எஃப்எம் சமையலுக்கு மறக்காமல் புதியவர் நண்பர்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பில் பட்டனை ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அனைவரும் லைக் பண்ண மறந்துடாதீங்க, லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்டுடுங்க. இப்போ தேங்காய் விழுது அரைச்சிருக்கோம் இல்லையா, பெருஞ்சீரகம், தேங்காய் பாதி, மிளகு, ஜீரகம் காக்கா டீஸ்பூன் போடணும். அதுக்கு அளவுக்கு மீறி போடக்கூடாது. அந்த 1/4 டீஸ்பூன் கம்மியாக இருந்தால் போதும், சுவை கூடுதலாக இருக்கும். இப்போ வந்து பச்சை வாசனைலாம் போனதும் பிறகு தேங்காய் விழுத அந்த தண்ணி வந்து 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். திக்னஸாக இருக்கணும் இந்த குழம்பு, தண்ணி பதமாக இருக்கக்கூடாது. மூடி போட்டு மூடிடுவோம். கொதி வந்தோடனே நம்ம வந்து பொரித்து எடுத்துருக்கோம் இல்லையா பாதி பதத்துக்கு, அந்த எண்ணெயும் இதோட சேர்த்துப்போம். சுவை கூடுதலாக இருக்கும், எண்ணெயும் வந்து வேஸ்ட் ஆகாது.
ஏன்னா சூப்பராக இருக்கும். அந்த பொரிச்ச எண்ணெயை நம்ம மீன் குழம்போடு சேர்க்கும் போது இப்போ சூப்பராக இருக்கும். நாங்கள் அப்படி தான் பொரிச்சிட்டு மீன் குழம்போடு சேர்த்துருவோம். இப்போ வந்து பாதி பதத்துக்கு உள்ள மீனை வந்து இதை பொரிச்சதை வந்து நம்ம அந்த குழம்புல சேர்த்துப்போம். சேர்த்துட்டு நல்லா வந்து இது உடையாமல் பக்குவமாக வந்து கிண்டி விட்டுட்டு கிளறி விட்டுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு மூடிடணுங்க. அவ்வளோதாங்க, அருமையான புளி இல்லாத மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டே வராங்க. அடுத்தது லெமன் வந்து ஒரு கால் பகுதி மட்டும் எடுத்து ஒரு 3 சொட்டு அளவுக்கு பிழிஞ்சி விடுன்னு ஒரு மூடி போட்டு மூடின்னு. அவ்வளோதான், சூப்பராக இருக்கும் அந்த புளி இல்லாத மீன் குழம்பு. நீங்களும் செய்து பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். அனைவரும் சாப்பிடவாங்க. இப்போ வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. அடுப்பை ஆஃப் பண்ண வேண்டியது தான். அருமையாக ரெடியாக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிட தோணுது. கருவேப்பிள்ளையை மேலே போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுவோம். அடுத்த சூப்பரான வீடியோவில் நம்ம சந்திப்போம். Thank you for வாட்சிங். பபாய்.